ஒரே மொழியை தாய்மொழியாக கொண்ட தமிழனுக்கே பல தெய்வங்கள் இங்கே கற்பிக்கப்பட்டிருக்கிறது. தெளிவாக கேளுங்கள், பல தெய்வங்கள் இங்கே கற்பிக்கப்பட்டிருக்கிறது. நான் சொல்லுவதெல்லாம் உங்களுக்கு உங்கள் மொழியின் அறிவியல் தெரியவில்லை. நீங்கள் பிற்பாடு கற்றுக்கொண்ட வேற்று மொழிகளுடைய அறிவியலும் நாகரிகம்தான் இந்த உலகத்தினுடைய முதன்மையானது என்று நினைத்து கொண்டு இகழ்ந்து பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆடு நாடு தேடினும் ஆணை சேனை தேடினும் கோடி வாசல் தேடினும் குறுக்கே வந்து நிற்குமோ? ஓடியிட்ட பிச்சையும் உகந்து செய்த தர்மமும் சாடிவிட்ட குதிரை போல் தர்மம் வந்து நிற்குமே என்று சொன்னார் சிவவாக்கியார். உன்னால் மூச்சை அறியும் கலையை தெரிந்து கொண்டால் நீ சாகாமல் இருக்க முடியும் என்பதை திருமந்திரம் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறது. 12 ஆணைக்கு பகலிரவு உள்ளது. 12 ஆணையை பாகன் அறிகிலன். 12 ஆணையை பாகன் அறிந்த பின் 12 ஆணைக்கு பகலிரவில்லை என்று சொன்னார் திருமூலர். கோயிலாவது ஏதடா, குளங்களாவது ஏதடா, கோயிலும் குளங்களும் கொம்பிடும் குலாமரே, கோயிலும் மனத்துலே குளங்களும் மனத்துலே ஆவதும் அழிவதும் இல்லை இல்லை என்று சொல்லுகிறார். இறைவன் வேறுபடுகிறான், மொழி வேறுபடுகிறது, சீதோஷ்ண நிலை வேறுபடுகிறது, பருவகாலம் வேறுபடுகிறது, கணவன் மனைவி உறவு வேறுபடுகிறது, திருமண பந்தம் வேறுபடுகிறது, சடங்குகள் வேறுபடுகிறது. அத்தனையும் வேறுபடும் போது உணவு மட்டும் எப்படி ஒன்றாக இருக்கும்?